ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Jayam F M seven point one with வெட்டி பேச்சு வினோதினி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைன்டிஸ் கிட்ஸோட ஏர்லி டூ கே கிட்ஸோட ஆல் டைம் ஃபேவரட் கார்ட்டூனான பென்டனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கார்ட்டூனை பற்றி நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இந்த கார்ட்டூன் அவ்வளோ பாப்புலர். இதுக்கு காம்படிஷனாக அப்போ எந்த கார்ட்டூனும் இல்லை. மார்னிங் ஸ்கூல் போகிறப்ப லாஸ்ட் மினிட்ல கூட பென்டனை உட்காந்து பார்த்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த உடனே ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணாமல் பென்டனை பார்த்துட்டு இருப்போம். ஹோம்ஒர்க் பண்ணாமல் நைட் ஃபுல்லாக பென்டனை பார்த்துட்டு டீச்சர்கிட்ட அடியெல்லாம் வாங்கியிருக்கேன். சாட்டர்டே சண்டேனா டிவி நம்ம கண்ட்ரோல் தான். நமக்கு வயசானா கூட நம்ம பென்டன் பார்க்கலாம். ஏன்னா ஸ்டோரியை நல்லா கொண்டு போயிருப்பாங்க. Ben ten classic, Ben ten alien force, Ben ten ultimate alien and Ben ten Omniverse. இதில் ஏலியன் ஃபோர்ஸ்லேயும் அல்டிமேட் ஏலியன்லேயும் ஒரு டீனேஜ் பென்னை பார்த்துருக்கலாம். ஆனால் ஆம்னிவர்ஸில் பென்டனோட ஃபுல் டைம்லைனை காட்டியிருப்பாங்க. பென்டன் ஆம்னிவர்ஸோட ஸ்டோரி டைம்லைன் வேறு லெவலாக இருக்கும். இதோட அனிமேஷன் கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். ஆனால் ஸ்டோரி வைஸ் பார்த்தா எல்லா பென்டன் சீரீஸும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பென்டன் ரீபூட்னு ஒரு கேவலமான சீரீஸ் இருக்குது. அதை பார்த்த அப்புறம் நம்ம எல்லோரும் ரொம்ப லக்கினே சொல்லலாம். ஏன்னா அது அவ்வளோ கேவலமாக இருக்கும். அதை பற்றி நம்ம பேச வேணாம், டைம் வேஸ்ட். இப்போதைக்கு பென்டன் கிளாசிக்கோட ஸ்டோரி லைன் பர்ஃபெக்ட் அலைன்மெண்ட்டோட பார்த்துடலாம். இந்த இந்த பென்டன் பிரைம் யூனிவர்ஸை உருவாக்குனது காண்டமிலியாஸ் காண்டமிலியாஸ் ஷிப்பில் மூணு காண்டமிலியாஸ் ட்ராவல் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி டைமென்ஷனில் இருக்க உயிரே இல்லாத இடத்துல புது யூனிவர்ஸை க்ரியேட் பண்ணுறது தான் இவங்க வேலை. அதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற ஒரு கேஜெட் தான் அனலார்க். இதை வச்சு மட்டும்தான் பிக் பிக் பேங் ஆர் ஒரு யூனிவர்ஸை க்ரியேட் பண்ண முடியும். அந்த சமயத்தில் ஒருத்தன் எவில் அனலார்க் அப்படிங்கிற ஒரு கேஜெட் யூஸ் பண்ணி அவனுக்கு தகுந்த மாதிரி மாற்ற நினைக்கிறான். அதை வச்சு இந்த உலகத்தையே ஆளணும்னு நினைக்கிறான். அப்போ நம்ம பென் ஃப்யூச்சர்லேருந்து ரிட்டர்ன் ஆகி அந்த எவில் அனலார்க்குங்கிற யூஸ் பண்ண விடாமல் தடுக்கிறாங்க. அதுக்காக நம்ம பென் அவர்கிட்ட இருக்க எல்லா ஏலியனையும் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி எல்லா ஏலியனையும் ஏலியனையும் யூஸ் பண்ணும்போது அந்த ஏ ஏலியனோட டிஎன்ஏ எல்லா எவில் அனலார்க்கில் அப்டேட் ஆகுது. அது ஏன் அது அந்த பிக் பேங் உருவாக காரணமாகி இந்த யூனிவர்ஸை புதுசாக பிறக்க வைக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம பென் தான் ப்ரைம் யூனிவர்ஸை க்ரியேட் பண்ணது. அண்ட் இந்த இடம் இந்த இடம் தான் பென்னோட எண்டிங்காக இருக்கும். இது இது ஒரு லூப் மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். புது யூனிவர்ஸ் க்ரியேட் ஆகும்போது நிறைய ஸ்பீசிஸ் உருவாகுது. அதில் ஒன்று தான் கால்வான் அஸ்மத்துங்கிற கால்வான் அவரோட ஒய்ஃபோட ஒரு நாள் வா வானத்தை பார்க்கும்போது பிளானட்ஸ் எல்லாம் ஒரே லைனில் இருக்குது பார்க்குறாரு. இது அவருக்கு ஒரு பயங்கரமான வெப்பனை க்ரியேட் பண்ண ஐடியா கொடுக்குது. அந்த வெப்பனோட நேம் தான் ஆஸ்க்லன். இந்த வெப்பன் ஒரு பவர்ஃபுல் ஸ்வாட். இந்த ஸ்வாட் ஐடியா அஸ்மத் ஒய்ஃபுக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அவர் அந்த வெப்பனை ரெடி பண்ண பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்வாடை ஒரு ஏலியன் அங்கிருந்து திருடிட்டு போயிடுது. அதை வச்சு தான் அவனோட பிளானட்டையே அந் அந்த ஏலியன் அழிச்சிடுது. இதை பார்த்த அஸ்மத் தப்பு பண்ணிட்டோமோன்னு நினைக்கிறாரு.
அதனால் அந்த ஸ்வாடை பத்திரமா ஒளிச்சு வைக்கிறாரு. அப்போ தான் பூமியில் டயகான் டயகானை எதிர்த்துட்டு சார் ஜார்ஜ் நிற்கிறதா அவருக்கு தெரியுது. அவர்கிட்ட அந்த ஸ்வாடை கொடுத்து அதை ஸ்வாடை வச்சு டயகானோட ஹார்ட்டை கட் பண்ணி எடுத்து அதை சீ சீல் பண்ணிடுவாங்க. சார் ஜார்ஜ் அதை தொடர்ந்து ஃபார்வர்ட் நைட்ஸ் அப்படிங்கிற ஒரு அசோசியேஷனை க்ரியேட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ஆஸ்மத் அடுத்த பவர்ஃபுல் வெப்பனை க்ரியேட் பண்ணணும்னு ப்ரோ ப்ரோட்டோ ஆம்னிட்ரிக்ஸோட ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த டைமில் வில்காக்ஸ் பூமியை அட்டாக் பண்ணுறாரு. அட்டாக்கை தடுக்க வாஷிங்டன் போராடுறாரு. அவர் கூட சேர்ந்து பென்னும் சண்டை போடுறாரு. அந்த டைமில் தான் பென் கையில் இருக்க வாட்சை வில்காக்ஸ் நோட்டி நோட்டீஸ் பண்ணுறாரு. இந்த பவர் நல்லா இருக்கே, நம்ம கிட்ட இருந்தால் வாட்ச் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாட் வில்காக்ஸ்க்கு வருது. அப்போ நம்ம பென்னும் ஜார்ஜும் சேர்ந்து வில்காக்ஸை விரட்டி அடிச்சிடுறாங்க. அப்போ தான் வாஷிங்டனுக்கு ஒரு தாட் வருது. இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லாக நிறைய ஏலியன்ஸ் இருக்காங்க, அவங்க எப்போ வேணாலும் எர்த்தை அட்டாக் பண்ணலாம்னு பிளம்பர்ஸ் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷனை க்ரியேட் பண்ணுறாரு. பிளம்பர்ஸ் அப்போருந்து இப்போ வரைக்கும் பெருசாக வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்போ ஃப்ளைட் பைலட்டாக இருந்த மேக்ஸ் வந்து வெர்டோனா அப்படிங்கிற ஏலியனை காப்பாற்றுறாரு. மேக்ஸுக்கு வெர்டோனாக்கு ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து பூமியிலேயே கொஞ்ச நாள் சுற்றுறாங்க. அந்த சமயத்தில் பிளம்பர்ஸில் ஒருத்தர் நம்ம மேக்ஸை பிளம்பராக ப்ரொமோட் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் ஒரு சின்ன சாங் பிரேக், அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாம். Welcome back to Jayam F M seven point one with வெட்டி பேச்சு வினோதினி. வாங்க கண்டினியூ பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் சீசனில் ஃபீமேல் டைட்டனோட ஹோஸ்ட்டாக ரிவீல் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்மர் டைட்டன் அண்ட் கர்சல் டைட்டனோட ஹோஸ்ட்டாக ரிவீல் பண்ணியிருப்பாங்க. அது யாருன்னு சொல்ல விரும்பல, ஸ்பாய்லர்ஸ். அந்த சீக்வன்ஸ் எல்லாம் தரமாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்த அனிமேலேயே ஒன் ஆஃப் the best சீக்வன்ஸாக இருக்கும். இந்த சீனை போர் அடிக்கும் போது லூப்பில் பார்க்கலாம். அந்த scene plus background music goose பம்பாக இருக்கும். அப்போ வரைக்கும் அட்டாக் ஆன் டைட்டனோட பெரிய ட்விஸ்ட்டாக இதுதான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இதுதான் ஸ்டார்டிங், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குங்கிற மாதிரி அடுத்தடுத்து நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாக இருக்கும். ஒரு அனிமேக்கு பிளாட் ட்விஸ்ட் அப்புறம் நல்ல ஸ்டோரி மட்டும் இருந்தால் அது சக்ஸஸ் ஆகாது. நல்ல ஸ்டோரி இருக்க அனிமேஸ் எல்லாம் அனிமேஷனில் ஃப்ளாப் ஆன நிறைய அனிமேஸ் இருக்குது. ஆனால் இந்த அட்டாக் ஆன் டைட்டனில் அனிமேஷன் பக்காவாக பண்ணியிருப்பாங்க. இந்த அனிமேவை தூக்கி நிறுத்தினதே அனிமேஷனில் தான் சொல்லணும். ஏன்னா இந்த அனிமே கொஞ்சம் டார்க்காக டெக்னிக்கல் டேர்ம்ஸோட இருக்கும். இந்த அனிமையோட அனிமேஷன் ஸ்டுடியோ விட் ஸ்டுடியோஸ் தான். இவங்க அட்டாக் ஆன் டைட்டனோட த்ரீ சீசன் அனிமேஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மாப்பா ஸ்டுடியோஸ் தான் சீசன் ஃபோர் அனிமேட் பண்ணது. ஸ்டுடியோ விட் இந்த ஸ்டோரிக்கு சூட் ஆகுற மாதிரி நல்லாவே அனிமேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸ்டுடியோ மாப்பாவும் நல்லாவே பண்ணியிருப்பாங்க. அனிமேஷனில் எனக்கு பர்சனலாக பிடிச்சது என்னென்னா அந்த ஓடிஎம் கீரை வச்சு பறப்பாங்க. ஸ்பைடர்மேன் வெப் விடுற மாதிரி இவங்களும் சுற்றி சுற்றி ட்ராவல் பண்ணுவாங்க. நம்மளே அந்த ஓடிஎம் கீரில் ட்ராவல் பண்ணுறாங்கிற மாதிரி இருக்கும். ஃபைட் சீன்ஸ் அண்ட் நேச்சர் எல்லாமே நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸ்டுடியோ விட் தான் இதை பண்ணாங்களாங்கிற அளவுக்கு இருந்தது. ஏன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் இதுதான்.
கேரக்டர்ஸை ஸ்டார்டிங்லேயே ரிவீல் பண்ணது இதுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னே சொல்லுவேன். ஏன்னா ஸ்டோரியை நல்லா ப்ரெசென்ட் பண்ணாலும் அடுத்து ரிவீல் பண்ண கொஞ்சம் கேரக்டர்ஸ் தான் இருக்கும். எல்லா கேரக்டர்ஸ்க்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லாவே பண்ணியிருப்பாங்க. அட்டாக் ஆன் டைட்டனோட மெயின் கேரக்டர் எரான் ஈகர் தான் ஃபஸ்ட் சீசனோட நமக்கே மறந்துடும். அந்த அளவுக்கு ஸ்டோரிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. First three season carry out பண்ணது லெவிக் ஆக்கர்மன் தான். அவரை ஒரு சைலண்ட் கில்லராக தான் ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. அவர் வர எல்லா சீக்வன்ஸும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எரானோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர்மின் அண்ட் மிக்காசாக்கு இந்த அனிமேல இம்பார்ட்டண்ட்டான ரோல் இருக்கும். ரெண்டு பேரும் ஸ்டார்டிங்லேருந்து எரான் கூட ட்ராவல் பண்ணுவாங்க. ஆர்மின் அண்ட் ஆர்மினோட ஸ்ட்ராட்டஜி அப்புறம் மிக்காசாவோட காம்ப்ளிகேட்டட் மைண்டெல்லாம் நல்லாவே ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஒரு டைமும் எரானுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவங்க ப்ரொடெக்டிவாக இருப்பாங்க, அவங்களோட எமோஷன்ஸை வெளிப்படுத்துகிற மாதிரி. அப்புறம் Mikasa one of the best female கேரக்டர்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸான ஆர்வின் ஸ்மித் கேரக்டர் ஸ்கோரிங்னு என்னென்னு காமிச்சிருப்பார். ஒரு ஒரு சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸும் ஒரு சீசன் முடியும் போது ஒன் ஆஃப் the best கேரக்டராக இருப்பாங்க. அப்புறம் டைட்டன் ஸ்விட்ஸ் எல்லாருக்குமே பேக் ஸ்டோரிஸ் இருக்கும். அதில் முக்கியமாக சொல்லணுன்னா ரீனர் ஸ்டோரிஸ் சூப்பராக இருக்கும். இப்படி கேரக்டர்ஸை பற்றி மட்டும் தனியாக பேசலாம். அப்படி இருக்கும்போது நம்ம மெயின் கேரக்டர் பற்றி பேசாமல் இருக்க முடியுமா? எரான் ரீனகல் ஸ்டார்டிங்கில் ரிவெஞ்ச் மோடில் தான் இருப்பார். ஆனால் அதுக்கப்புறம் வர ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி எரான் ஈகருக்கு ஒரு கேரக்டர் கேரக்டர் டெவலப்மெண்ட் கொடுப்பாங்க பாருங்கள். One of the character greatest character டெவலப்மெண்ட்னு anime ஹிஸ்ட்ரின்னு தான் சொல்லணும். சும்மா இல்லைங்க, சும்மா சொல்லலைங்க, பெஸ்ட் மெயின் கேரக்டர்னு அரான் ஈகருக்கு அவார்ட் கொடுக்கணும்னு இருக்காங்க. இந்த அனிமே நிறைய அவார்ட் வாங்கியிருக்கு. அதை விடுங்க, சீசன் ஃபோரில் நான் தான் மெயின் கேரக்டர்னு ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது பாருங்கள். நான் சுத்தமாக எக்ஸ்பெக்டே பண்ணலை. இதுக்கு முன்னாடி பார்த்த கேரக்டர்ஸ் எல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இந்த டெவலப்மெண்ட் இருக்கும். இது வரைக்கும் சொன்னது ஒரு நல்ல அனிமேக்கு போதுமான விஷயந்தான். கேரக்டர் ஸ்டோரி அனிமேஷனே போதும் தான். அதுவே தாண்டி அட்டாக்கோட அட்டாக் ஆன் டைட்டனில் பாலிட்டிக்ஸ் பற்றி பேசியிருப்பாங்க. டிஸ்கிரிமினேஷன் அண்ட் ரேசிசம் வாரோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன, உலகத்தில் என்ன நடக்குது எல்லாத்தையுமே அட்டாக் ஆன் டைட்டனில் ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி லைனில் இவ்வளோ பிளாட் ட்விஸ்ட், இவ்வளோ கேரக்டர்ஸ், அவ அப்புறம் வேர்ல்டு பில்டிங் இந்த மாதிரி இருக்கும்போது மங்கால ஒரு நானூறு ஐநூறு சாப்டர் வேணும். ஆனால் ஹசிமே இசையாமி ஒன் ஃபார்ட்டி சாப்டர்ஸ்லேயே கம்ப்ளீட் பண்ணி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார். அனிமேக்கு அனிமேன்னு பார்த்தாலும் two hundred three hundred episodes ஆகும். ஆனால் நைன்ட்டி ஃபோர் எபிசோட்ஸ்லேயே கம்ப்ளீட் ஆகியிருக்கும். அட்டாக் ஆன் டைட்டனில் ட்விஸ்ட் ட்விஸ்ட் வந்து காற்று வாக்கில் வரது அப்படின்னு இருக்கும்போது இதோட எண்டிங் ஒரு கான்ட்ரவர்ஷியலாக எண்டிங் தான் இருக்கும். ஏன்னா ஏன்னா இவ்வளோ நேரம் பேசின எரான் ஈகரை கேரக்டரை அசசினேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் எண்டிங். அதை பற்றி பேச வேணாம். இந்த அனிமேவோட லாஸ்ட் எபிசோட் பற்றி மட்டும் பேசினா அதுக்கு தனி டைம் தேவைப்படும். November four two thousand twenty three episode முடியும் போது தி எண்டுங்கிற வேர்டை பார்த்து கண் கலங்கிட்டேன். No more Attack on Titan Sunday அப்படின்னு நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. பத்து வருஷமாக இருந்த legacy comes to an end. இந்த அனிமேவை பற்றி பேசணுன்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இந்த அனிமேல twenty seven episodes nine point five plus rating வாங்கியிருக்கு.
இந்த அனிமே பார்க்கலான்னு நினச்சிங்கன்னா ஜாப்பனீஸ் வித் சப்டைட்டில்ஸ் பாருங்கள். வாய்ஸ் ஆக்டர் சம்பவம் பண்ணியிருப்பார். பெஸ்ட் வாய்ஸ் ஆக்டர் அவார்ட் ஆரான் ஈகருக்கு வாய்ஸ் கொடுத்த யூகி காஜி தான் அட்டாக் ஆன் டைட்டனில் பெஸ்ட்டு. ட்விஸ்ட்டு தான் ஸ்பாய்லர்ஸ் ஆனால் அந்த அனிமே பார்க்குறது வேஸ்ட்னு எந்த ஸ்பாய்லரும் போனாலும் நினைக்கிறேன். அடுத்த ஆசமான கண்டென்ட்டில் மீட் பண்ணுறேன். பாய், டாட்டா மக்களே.